போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான ஜாபர் சாதிக்கின் வீடு மற்றும் இயக்குனர் அமீரின் வீடு, அலுவலகம் உட்பட 25 இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். 2000 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தலைமறைவாக இருந்த திமுக நிர்வாகியும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஜாபர் சாதிக்கை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கடந்த மாதம் 9ஆம் தேதி டெல்லியில் கைது செய்தனர். இதையடுத்து சென்னை சாந்தோமில் உள்ள ஜாபர் சாதிக்கின் வீட்டில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சோதனை நடத்தி ஆவணங்களை கைப்பற்றினர். மேலும் வீட்டையும் மூடி முத்திரையிட்டனர். இதனிடையே நீதிமன்ற ஆணைப்படி வீட்டிற்கு வைக்கப்பட்ட முத்திரை அகற்றப்பட்டு ஜாபர் சாதிக்கின் மனைவி மற்றும் குடும்பத்தினர் வீட்டில் வசித்து வந்தனர். இந்நிலையில் சாந்தோமில் உள்ள ஜாபர் சாதிக்கின் வீட்டில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். நடுவண் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்புடன் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இதேபோல் ஜாபர் சாதிக்கின் நண்பரான இயக்குனர் அமீரின் வீடு, அலுவலகம் உட்பட 25க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. சென்னை தியாகராய நகர் ராஜன் தெருவில் உள்ள அமீரின் அலுவலகத்துக்கு வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் குழுவினர் அங்கு சோதனை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து அங்கு பட்டய கணக்காளர் வரவழைக்கப்பட்டு கணக்குகள் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் சேத்துப்பட்டில் உள்ள அமீரின் உறவினர் ஒருவர் வீட்டுக்கும் சென்று சோதனை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே டெல்லியில் அமீரிடம் போதைப்பொருள் தடுப்பு துறையினர் விசாரணை நடத்திய நிலையில் தற்போது சென்னையில் உள்ள அவரது அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இதேபோல கீழ்ப்பாக்கத்தில் ஷேக் முகமது நாசர் என்பவரின் வீடு, நீலாங்கரையில் உள்ள புகாரி உணவக உரிமையாளரின் வீடு மற்றும் கொடுங்கையூர் உள்பட பல இடங்களில் சோதனை நடைபெற்று வருகிறது.